விஷம்னாலே கெட்டது தான். விஷத்தில் வந்து இது நல்ல விஷம், அது கெட்ட விஷம்னு எதுவும் கிடையாது. ஒரு பானை தண்ணியில் ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் அது விஷம் தான். ஒரு குளத்து தண்ணியில் ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் அது விஷம் தான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஏற்பட்டிருந்த அந்த மேஜர் எஸ்கலேஷன்ஸ் ஆனது ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு இப்போ நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது இந்தியாவுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கிடையாது. இது மூலயமா இந்தியா ஏகப்பட்ட விஷயங்களை இந்த இடத்துல கற்றுருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், நம்மளோட பேட்டில் ஃபீல்ட் டாக்டிக்ஸ் என்னென்ன பண்ணணும், இந்தியா இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தின ஸ்ட்ரைக்ல உலகமே பாகிஸ்தானுக்கு பின்னாடி எப்படி நின்றுட்டு இருக்கு, இது இந்தியாவுக்கு எப்படி ஒரு அலாரமா மாறிட்டு இருக்குன்னு ஏகப்பட்ட சாதகங்கள் பாதகங்களை நம்ம இந்தியாவுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் மட்டும்தான். இந்த பார்ட் ஒன்ல இந்தியா இதை பண்ணதுனால நமக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, என்னென்ன ஃபீல்டுலலாம் நம்ம இந்த உலகத்துக்கு நம்ம சுப்பீரியராக பாகிஸ்தானை விட சுப்பீரியராக இருக்குன்றதை காட்டியிருக்கின்றது ஒரு அட்வான்டேஜ் வீடியோ மாதிரி இதை பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் டூன்றது அடுத்து வரப்போகிற வீடியோ. அதில் இந்தியாவுக்கு என்னென்ன சிக்கல்கள் இதில் ஏற்பட்டிருக்கு, இன்னும் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது நம்மளோட லாசஸ். ஸோ இதில் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், அதில் நம்ம என்னெல்லாம் இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவாக பார்க்க போகிறோம். ரெண்டுமே முக்கியமான வீடியோ தான். வெறும் அட்வான்டேஜை மட்டும் தான் நான் பார்ப்பேன், நான் வந்து அடிக்கிறதை மட்டும் தான் பார்ப்பேன்னா நம்ம அந்த மாதிரி பேசக்கூடாது, பேசவும் முடியாது. ஸோ நம்ம சைடு இருக்க ரெண்டு தரப்பையுமே நம்ம பார்க்கணும். ஒரு காயினுக்கு வந்து ரெண்டு சைடு, ஒரு பக்கம் ஹெட் இருக்குன்னா இன்னொரு பக்கம் டெய்ல் தான் இருக்கணும். ஸோ முதல்ல ஒன்று இருந்ததுன்னா அதே மாதிரி முடிவு இருந்ததாகணும். ஸோ ரெண்டு வீடியோவும் நமக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இது Tamil Pokkisham T P trending. India versus Pakistan, இது வந்து வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோன்னா எல்லாரும் வந்து காஷ்மீருக்காக தான் இந்த ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே காஷ்மீர் தான் இதுக்கு மொத்த காரணம். ட்ரம்ப்லாம் பார்த்தோன்னா ஆயிரம் வருஷம் வந்து காஷ்மீர் பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான தீர்வு அமெரிக்கா சார்பில் கொண்டு வரணும்னு இந்த உள்ள கொண்டு வந்து அவங்களே அவங்களோட கருத்தை திணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்காவும் இந்த ஒரு பீஸ் பீஸ் டீலுக்கு புரோக்கர் பண்ணதா சொல்லிட்டு இந்த சீஸ் ஃபயருக்காக அவங்களே உள்ள கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க. ஆனால் பிரச்சனைன்றது இந்த இடத்துல காஷ்மீர் மட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு க கருத்து இருக்கலாம், ஒருவேளை காஷ்மீர் வந்து அவங்க கிட்ட மொத்தமாக கொடுத்துட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், காஷ்மீரை வந்து நம்ம மொத்தமாக எடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்னு. ஆனால் பிரச்சனைன்றது அங்கே இருக்கக்கூடிய மக்களோ அந்த நிலப்பரப்புன்றதோ கிடையாது. இதுக்கு பின்னாடி இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக நாடுகள், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ். ஏன்னா இது ஒரு முக்கியமான ஃபிளாஷ் பாயிண்ட். இந்தியா பாகிஸ்தான் சீனான்றது ஜஸ்ட் ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும் கிடையாது, இது உலகத்தோட எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்திகள் இந்த மூணுல ரெண்டு நாடுகள் கிட்ட இருக்கு. பாகிஸ்தானை வந்து நம்ம இந்த இடத்துல மட்டம் தட்டவோ இல்லை பாகிஸ்தானை வந்து நம்ம குறைச்சு மதிப்பிடவோ கிடையாது. பாகிஸ்தான் கிட்ட பெரிய பொருளாதாரம் கிடையாது. வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் பட்டியலில் லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா பாகிஸ்தான் அந்த லிஸ்ட்ல கடைக்கோடியில எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். ஆனா இந்தியாவும் சீனாவும் அந்த மாதிரி கிடையாது. சீனா ஆல்ரெடி வளர்ந்துட்ட நாடு, இந்தியா நம்ம வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய கிளாஷ் ஆனது ஏற்படுதுன்னா அது குளோபல் செக்யூரிட்டியை ரீஷேப் பண்ற அளவுக்கும் குளோபல் எக்கானமியை ரீஷேப் பண்ற அளவுக்கும் ஒரு பெரிய பாதகத்துல கொண்டு போயிட்டு தான் முடியும். என்னைக்குமே போர்ன்றது ஒரு சாதக தீர்ப்புல வராதுனாலும் இந்த இடத்துல நடக்கக்கூடிய போர்ன்றது ஒரு ஹியூஜ் எக்கானமிக்கல் இம்பாக்டை இந்த ஆசிய கண்டத்தில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் ஏற்படுத்தும். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துச்சு, நம்ம திரும்ப ஸ்ட்ரைக் பண்ணோம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஹீரோயிக்ஸ்ன்றது இந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம இப்போ வந்து ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இந்த லிஸ்ட்டில் இந்தியா இதில் என்னென்னலாம் அட்வான்டேஜஸாக எடுத்திருக்காங்க, ஸோ எந்தெந்த ஃபீல்டெல்லாம் நம்ம பெட்டராக பண்ணியிருக்கோம், கடந்த காலங்களை விட நம்ம எதில் இப்போ இம்ப்ரூவ் ஆகியிருக்கோன்றதை இந்த ஒரு லிஸ்ட்டில் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெரரிஸ்ட் கேம்பை அடிச்சது. இதுக்கு முன்னாடி இந்தியா வந்து ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒரு தாட் ஆனது இருந்துச்சு. இந்த பிஓகே இருக்குல்ல, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதுல மட்டும்தான் இந்தியா அடிப்பாங்க. ஏன்னா டெரர் லான்ச் பேடுன்றது அந்த இடத்துல தான் இருக்கும். லான்ச் பேடுக்கும் டெரரிஸ்ட் கேம்புக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. டெரரிஸ்ட் கேம்ப்ன்றதும் டெரரிஸ்ட் ட்ரைனிங் சென்டர்ன்றதும் தீவிரவாதிகளை ட்ரைனிங் பண்ணி அவங்கள உற்பத்தி பண்ணி உள்ள அனுப்பக்கூடிய இடம். ஆனா இந்த லான்ச் பேடுன்றது பாகிஸ்தான் எல்லையிலிருந்து இந்திய எல்லைக்குள்ள தீவிரவாதிகள் ஊடுருவக்கூடிய இடம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியா அடிச்சதெல்லாம் அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸையும் அவங்களோட லான்ச் பேட்ஸையும் மட்டும்தான். ஆனா அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அடிச்சிருக்குதுன்றது இது மட்டும்தான் முதல் முறை. அதுலேயும் மூணு முக்கியமா இந்தியாவுக்கு முக்கியமா தலைவலி கொடுக்கக்கூடிய அந்த மூணு ஆர்கனைசேஷன்ஸ் தான் நம்ம அடிச்சிருக்கோம். ஒன்று ஜெய்ஷி முகமது, இன்னொன்று லஷ்கர் இ தொய்பா, அடுத்தது ஹிஸ்புல் முஜாஹிதீன். இதுல வந்து நம்ம ரேங்கிங் அந்த மாதிரி வந்து எதுவுமே போட முடியாது. ஏன்னா விஷம்னாலே கெட்டது தான். விஷத்துல வந்து இது நல்ல விஷம், அது கெட்ட விஷம்னு எதுவும் கிடையாது. ஒரு பானை தண்ணியில ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் அது விஷம் தான். ஒரு குளத்து தண்ணியில ஒரு சொட்டு விஷம் கலந்தாதான் அது விஷம் தான். ஸோ இவங்களை வந்து ரேட்டிங் வைஸ் நம்ம வந்து சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஸோ இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு இருக்கிறதுலே முக்கியமான மூணு அமைப்பு எதிராக செயல்படக்கூடியது இதுதான். அதுல நம்ம இந்த தடவை அடிச்ச அடின்றது அவங்களோட அஸ்திவாரத்தை அசக்கி பார்த்துருச்சு. அதுவும் ஜெய்ஷி முகமதோட அந்த ஹெட் குவார்டர்ஸ் அடிச்சதுன்றது வரலாறுகள்ல உண்மையிலேயே பதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தபடியா யாராச்சும் இந்தியாவுக்கு எதிராக ரெடி ஆகுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்மளோட லான்ச் பேட்ல மட்டும் அடிக்க மாட்டாங்க, நம்மளை இந்த அளவுக்கு ஊடுருவி வந்து இதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து சேஃபஸ்ட் கண்ட்ரி நீங்க எப்படி சொல்லுவீங்க? இல்ல பாகிஸ்தான் வந்து இதுக்கப்புறம் வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஹெவன் நீங்க எப்படி சொல்லுவீங்க? இஸ்லாமாபாத்ல இருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளால பாகிஸ்தானோட எந்த மூலையை வேணா இதுக்கப்புறம் அடிக்க முடியும். இது ஒரு பெரிய பிம்பத்தை உடைச்சிருக்கு உலக அளவுல. இந்தியா இதுக்கப்புறம் டிஃபென்சிவ் போஸ்டர்ல மட்டும் நிக்க மாட்டாங்க, அஃபென்சிவ் கேம்பெயினையும் இந்தியாவால பண்ண முடியுன்றதை இந்த இடத்துல ரொம்பவே தெளிவாக காமிச்சிருச்சு. இது நம்மளோட ஆபரேஷன் வைஸ் பார்த்தோம்னா. இதுக்கு அடுத்தபடியா இது அரசியல் ரீதியில நமக்கு என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்டேஜ் கொடுத்துச்சு, உலக அளவுல வந்து இந்தியாவோட இமேஜை உயர்த்தி காட்டினது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியா இது நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா, எல்லாரும் வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. பாகிஸ்தான் சொன்னாலே துருக்கி பின்னாடி வந்துருவாங்க, சீனா பின்னாடி வந்துருவாங்க, அமெரிக்கா எப்படியா இருந்தாலும் இந்த இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்துன்னு ரெண்டு பக்கம் மாறி மாறி நிற்பாங்க. அது உலகத்துக்கு திரும்ப ஒரு தடவை காட்டுச்சு, ரெண்டு பேரும் நேரடியாக அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனா இந்தியாவோட டிப்ளமசி இந்த இடத்துல அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். இதை நான் எப்படி சொல்றேன்னா, ரெண்டு நியூக்ளியர் ஆர்ம்டு கண்ட்ரீஸ் ஒரு டென்ஷன்ஸ்ல ஈடுபட்டு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபர் பாகிஸ்தான் மேல ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியும் அவங்க மேல இன்டர்நேஷனல் ப்ரெஷரை பாகிஸ்தானால போட முடியல. ஸோ இந்த நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு. அப்படி அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அது மேல நம்மள நம்மளோட ஏரியல் ஸ்ட்ரைக்கை பண்றோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சூப்பர் வெப்பன்ஸ் பிரம்மோஸ் எல்லாம் நம்ம ஏர் லான்ச் வெர்ஷனை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுப்பீரியரான சிஸ்டமை பாகிஸ்தானோட நியூக்ளியர் அம்பர்லாவுக்கு கீழே வரக்கூடிய ஒரு ஏர்பேஸ் மேல நம்ம அடிக்கிறோம். அப்படி அடிச்சிருந்தா இந்நேரத்துக்கு வேற நாடுகள் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஆக்ட் ஆஃப் வாரா மாறி இருக்கும். அப்படி இல்லைன்னா இது பெரிய ஒரு எஸ்கலேஷனா மாறி இருக்கும். ஆனா இந்தியா விஷயத்துல அந்த மாதிரி ஒண்ணு நடக்கல. இதுதான் டிப்ளமசின்றது. இந்தியா இந்த இடத்துல இதை ஆக்ட் ஆஃப் வாரா கன்சிடர் பண்ணி பாகிஸ்தானுக்கு எதிராக அடிக்கல. அவன் என்னை அடிச்சான், என் நாட்டுக்குள்ள பூந்து என்னோட மக்களை கொன்னா அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன், டெரர் கேம்ப்ஸை மட்டும் தான் அடிக்கிறேன், நாங்கள் ஒரு ஆப்ரேஷனை பண்ணோம். ஆனால் பதிலுக்கு நீ என்னோட சிவிலியன் பில்டிங்ஸை டார்கெட் பண்ணதுனால என்னால் இப்படியும் அடிக்க முடியும்னுட்டு அவங்களோட ரேடார் ஸ்டேஷனை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். அவங்களோட இந்த நியூக்ளியர் அம்பர்லாவுக்கு கீழே வரக்கூடிய அந்த ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸையும் நம்ம அடிச்சிருக்கோம். ஸோ டிப்ளமசி வைஸ் பார்த்தோன்னா இதுக்கு நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜரான சக்ஸஸ் தான். மூணாவதாக இருக்கக்கூடியது பாகிஸ்தானோட அந்த பேசஸ் அடிச்சது. இது வந்து டிப்ளமசி கேட்டகரியில் வராது, கண்டிப்பாக வராது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வெப்பன்ஸை நம்ம அஃபென்சிவ் ஆப்ரேஷன்ல பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவோட அந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி இருக்கு, குறிப்பா நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த மாதிரி பொசிஷன்ல நம்மளால ஹோல்ட் பண்ண முடியும், பாகிஸ்தான் என்ன விதத்துல நமக்கு குடைச்சல் கொடுப்பாங்கன்றத இந்த இடத்துல கிளியரா பேட்டில் ஃபீல்டில் நம்ம செக் பண்ணி அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்கோம். இதை வந்து ரெண்டு செக்மெண்ட்டாக நம்ம பிரிக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம பண்ணக்கூடிய ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ். ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ்ல ஆரம்பத்தில் அந்த டெரர் கேம்ப்ஸ்க்கு எதிராக நம்ம பிரான்ஸ் மேட் வெப்பன் சிஸ்டம் தான் பயன்படுத்தணும். ஸ்கால்ப், ஹேமர் பாம்ஸ் இது ரெண்டை தான் பயன்படுத்தணும். இது வந்து இதை பற்றி பெருசாக வந்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட தடவை நம்ம அதை பற்றி பேசிட்டோம். ரஷ்யா உக்ரைன் போர்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம அதை பற்றி அதிகமாக பேசியிருக்கோம். இருந்தாலும் இதோட ப்ரெசிஷன்ன்றது ஆரம்பத்தில் இருந்ததை விட ரொம்பவும் இப்போ அதிகமாக இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு பில்டிங்ன்றதை குறி வைக்கிறேன்னா எந்த இடத்துல அவங்கள பின் பாயிண்ட் பண்ணி அடிச்சாங்களோ அந்த இடத்துல போயிட்டு அடிக்கிற அளவுக்கு அக்யூரசி அதிகம் வாய்ந்த வெப்பன் சிஸ்டம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இரண்டாம் கட்ட அஃபென்சிவ்ல, அதாவது பாகிஸ்தான் நம்மளோட சிவிலியன் டார்கெட்ஸ் அடிச்சதுக்கு அப்புறம் என்னால உன்னோட பேஸை குறி வச்சு அடிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம இரண்டாம் கட்ட அஃபென்சிவை ஸ்டார்ட் பண்றோம். இந்த இரண்டாம் கட்ட அஃபென்சிவ்ல தான் உண்மையிலேயே இந்தியாவோட பவர்ன்றதை அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு. ஆரம்பத்துல நம்ம பிரான்ஸ் மேட் வெப்பன் சிஸ்டம் பயன்படுத்தணும், மற்ற அதான் மற்ற நாடுகளோட பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்தி அதை லான்ச் பண்ணோம். நம்மளோட இண்டிஜினஸ் சிஸ்டம்ன்றது அதுல மோஸ்டா எந்த இடத்துலையும் பயன்படுத்தப்படலை. ஆனா செகண்ட் டைம் நம்ம அடிச்சடி பாகிஸ்தானை பொறி கலங்க வச்சுச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் சொன்னது நான் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் என்ன கேட்டதும் கரெக்டு தான். ஏன்னா நம்மளோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணையை நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்கோம். இந்த செய்தி வந்து நிறைய ஊடகங்கள் வந்து வெளியில சொல்லாமல் விட்டுட்டாங்க. இப்போதான் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டாக்ஸ் ஆனது வருது. கரெக்டாக சொல்லணும்னா ரஹீம் யார் கான் ஏர்போர்ட் பாகிஸ்தான், இது வந்து பாகிஸ்தானோட ஒரு முக்கியமான டாக்டிக்கல் ஏர்பேஸ். இந்த ஏர்பேஸோட ரன்வேவை பிரம்மோஸ் மிசைல் பொத்தல் பொத்தலாக எடுத்துருச்சு. இதை வந்து நிறைய ஃபுட்டேஜ் வந்து ஆன்லைனில் இப்போ கிடையாது. ஏன்னா பாகிஸ்தானோட மீடியா அதுக்கான சென்சார்ஷிப்பை போட்டு ஏகப்பட்ட இடங்கள்ல ஒரு ரெண்டு மூணு கிளிப்ஸ் அதை தவிர வேற தாண்டி எதுவுமே கிடைக்கல. அந்த ரன்வேவை பொத்தல் பொத்தலா ஆக்கியிருக்கு நம்மளோட BrahMos air launch version. So பிரம்மோஸோட கெப்பாசிட்டின்றதை இது உலகத்துக்கு ரொம்ப வெளியே எப்படி சொல்றது ஒரு படம் போட்டு காமிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட இண்டிஜினஸ் வெப்பன் சிஸ்டம் வச்சு நம்மளால பாகிஸ்தானை இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் பண்ண முடியுன்றது நமக்கு ஒரு டாக்டிக்கல் அட்வான்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அஃபென்சிவ் இல்லாமல் யார் வேணா யாரை வேணா அடிக்கலாம், முதல் அடி யார் வேணா அடிச்சிடலாம். ஆனால் அவன் திரும்ப அடிக்கிறப்ப அதை நம்ம டிஃபெண்ட் பண்ணணும். அந்த கெப்பாசிட்டி இருக்கணும், இருந்தாகிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. ஸோ பாகிஸ்தானோட இத்தனை ஸ்வாம் ட்ரோன் அட்டாக் கிட்ட இருந்து நம்மள நம்மளோட ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டமும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் பாதுகாத்துருச்சு. இதில் வந்து சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த இடத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, நம்மளால எல்லாத்துக்கும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறதே மூணு ரெஜிமெண்ட் தான், இன்னும் ரெண்டு ரஷ்யா கிட்ட இருந்து வர வேண்டியது இருக்கு. ஸோ இந்த மூணுத்தையும் நம்மளால வந்து ட்ரெயின் பண்ணிட முடியாது. அதுக்கான சப்ளை செயின்ன்றது நமக்கு தேவை. ஸோ அதுக்கான மிசைலுக்கான ரிசர்வ்னு ஒன்று இருக்கு. நம்ம வந்து இந்த டார்கெட்ஸ்க்கு தான் இதை பயன்படுத்த முடியும். ஸோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தவிர்த்து இந்த இடத்துல பார்க்குறப்போ அதை விட சீப்பஸ்ட் மிசைல்ஸை கொண்ட ஆகாஷ் இந்த இடத்துல பாகிஸ்தானோட ரொம்ப ஒரு ப்ரைடாக இருக்கக்கூடிய மிசைல்ஸை இந்த இடத்துல டவுன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து தயாரித்த பராக்கும் அதோட வேலையை இங்கே தெளிவாக காமிச்சிருக்கு. ஸோ இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்மளோட சொந்த நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இந்த அளவுக்கு அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ணி இருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து நம்மளோட ஒரு மேஜரான அட்வான்டேஜ். சைக்காலஜிக்கல் வைஸ் பார்த்தனாலும் சரி, இல்லை பாகிஸ்தானை அடிச்சதுனாலும் சரி, இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் எந்த இடத்துல வந்து நிற்கும்னா, பாகிஸ்தான் இதுக்கப்புறம் இந்தியாவை எதனா சுரண்டாங்கன்னா அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு சிவியராக கொடுக்கப்படும்ன்றத இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு தெளிவாக காட்டிடுச்சு. ஆனால் இதில் வந்து நமக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அதை வந்து நான் இந்த இடத்துல இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த ஒரு பொய்யை நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இந்த இடத்துல நமக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. பாதிப்புகள்னு சொல்கிறது ஃபிசிக்கல் லாஸ் மட்டும் கிடையாது. இந்தியா இந்த க இந்த விஷயத்தை நம்ம எப்படி கவுண்டர் பண்ணியிருக்கோம், இதில் நம்ம இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது, பாகிஸ்தான் எப்படி ஒரு லூப் ஹோலை இந்த இடத்துல கிரியேட் பண்ணி சைனாக்கு அதை அட்வான்டேஜாக மாற்றிட்டு இருக்காங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இது பார்ட் ஒன் மட்டும்தான். இதில் வந்து நான் மோஸ்ட்டாக கவர் பண்ணியிருக்கிறது நம்மளோட அஃபென்சிவ் கேம்பெயினையும் நம்மளோட டிப்ளமேட்டிக்கல் எஃபர்ட்ஸும் மட்டும்தான். இதுல இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம செகண்ட் வீடியோவில் பார்த்தா தான் நமக்கு இது ஒன்னோட ஒன்று எப்படி தொடர்பு படுதுன்றது ரொம்ப தெளிவாக தெரியும். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பார்ட் டூவில் நம்ம இன்னும் இதை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. எனக்கு ஒன்னே ஒன்று தான், அமெரிக்கா இந்த இடத்துல இந்தியாவுக்கு எங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இது வந்து நன் ஆஃப் our பிஸ்னஸ்னு சொல்லிட்டாங்க. அதாவது எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா, அவங்க எதனா பண்ணிட்டு போட்டோன்னு. ஆனால் ஒரு சீஸ் ஃபயர் இந்த இடத்துல வரப்ப மட்டும் அமெரிக்கன் மீடியேட்டட் சீஸ் ஃபயர்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளோட இந்தியா தெளிவாக சொல்லிட்டாங்க, அதாவது பாகிஸ்தான் கிட்ட இருந்து தான் ஒரு காலானது இனிஷியேட் பண்ணப்பட்டு இந்த ஒரு சீஸ் ஃபயர் டீல் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அப்படி பாகிஸ்தான் அந்த காலில் என்ன தான் பேசியிருப்பாங்க, இல்லை என்ன விஷயத்தை தான் கன்வே பண்ணியிருப்பாங்கன்னு சில விஷயங்களை யோசிச்சேன்.
ஐயோ, வல்லவராயரே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும். அடச்சி படுத்தே விட்டான் ஐயா. வாருங்கள் போவோம்.
ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. பார்ட் டூக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. இதுக்கு நடுவில் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் நமக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.